அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் பொழுது அதன் எண்ணிக்கைக்கு ஏற்றபடி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மந்திரங்களை ஜபித்தபடியே கிரிவலம் செல்ல வேண்டும். கிரிவலம் செல்லும் பொழுது என்ன மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு திருமண தடை இருக்குது அல்லது வீட்டில் எப்போவுமே சண்டை சச்சரவு மற்றும் மனக்குழப்பம் இருக்குது அல்லது நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு சரியான தீர்வு கிடைக்கும். 2025ஆம் ஆண்டு சித்திரை மாத பௌர்ணமி மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 8:47 மணிக்கு தொடங்கி மே 12ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 10:43 மணிக்கு நிறைவடையுதுன்னு சொல்லலாங்க. இந்த சித்ரா பௌர்ணமி கிரிவலம் திருவண்ணாமலையில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலை பற்றியும் அதன் கிரிவல வழிபாடு பற்றியும் நமக்கு தெரியும்னு பலரும் நினைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு தெரியாத பல விஷயங்கள் இந்த அற்புதமான வழிபாட்டில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு முறை செல்லும் பொழுது புது புது அனுபவத்தை உணர்த்தி தரக்கூடியது தான் திருவண்ணாமலை கிரிவல வழிபாடுன்னு சொல்லலாங்க. நிறைய சிவ மந்திரங்கள் இருந்தாலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் போது அதன் எண்ணிக்கைக்கு ஏற்றபடி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மந்திரத்தை உச்சரித்தபடியே கிரிவலம் செல்ல வேணும். திருவண்ணாமலையில் கிரிவலம் போகும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய விதிகள்னு சில இருக்குதுங்க. அதே போல் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரங்கள்னு சில இருக்குதுன்னு சொல்லலாங்க. பொதுவாக கிரிவலம் போகும் பொழுது ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை சொல்லி கொண்டு செல்வது ரொம்பவே நல்லதுன்னு எல்லோருக்குமே தெரியுங்க. ஆனால் திருவண்ணாமலையில் ஒவ்வொரு முறையும் கிரிவலம் செல்லும் பொழுதும் சொல்வதற்கு ஒவ்வொரு தனித்தனி மந்திரங்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த மந்திரங்களை சரியான உச்சரித்தபடி கிரிவலம் செல்வதால் கிரிவலம் சென்றதன் முழு பலனையும் சிவபெருமானுடைய அருளையும் பரிபூரணமாக பெற முடியும்னு சொல்லலாங்க. அதே போல் திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் அண்ணாமலை கிரிவலம் செல்வது வழக்கமாக இருந்து வருதுன்னு சொல்லலாங்க. அதை விடவும் மிகவும் உயர்வான கிரிவலம் தேய்பிறை சிவராத்திரி அன்று கிரிவலம் செல்வதுன்னு சொல்லலாங்க. அஷ்டமி கரிநாள் என எந்த நாளையும் ஒதுக்கி வைக்க தேவையில்லைங்க. அதே போல் காலை மாலை இரவு என எந்த நேரம் வேண்டுமானாலும் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நேரமாகவும் சொல்லலாங்க.
100 முறைக்கு மேலே திருவண்ணாமலையில் கிரிவலம் நிறைவு செய்தவங்களுக்கு அண்ணாமலையார் என்ற அருணாச்சலேஸ்வரர் இங்கு மனித ரூபத்தில் வாழ்ந்து வருகிறார் என்பதை உணர முடியும்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு முறையும் அண்ணாமலை கிரிவலம் செல்லும் பொழுது ஒரு மந்திரத்தை உச்சரித்தபடியே நடக்க வேணுங்க. அப்படி 14 கிலோமீட்டர் நடந்து ஜபிக்கும் பொழுது நமது ஜபத்தின் எண்ணிக்கை 1 லட்சத்தை கடந்து விடணும்னு சொல்லலாங்க. இதனால அந்த மந்திரத்திற்கு உயிர் வந்து விடணும்னு சொல்லப்படுதுங்க. உயிர் உண்டான மந்திரமானது நமக்கு வழிகாட்டுன்னு சொல்லலாங்க. நம்முடைய ஆயுள் முழுவதும் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு முறையும் கிரிவலம் ஆரம்பிக்கும் போது கழுத்தில் 108 எண்ணிக்கை கொண்ட 5 முக ருத்ராட்சங்கள் உடைய மாலையை அணிந்தபடி மந்திர ஜபம் செய்து கொண்டு செல்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. எந்த முறை கிரிவலம் செல்லும் பொழுது என்ன மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்பதை பற்றி தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. திருவண்ணாமலையில் முதல் முறையாக கிரிவலம் செல்லும் பொழுது ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அருணாச்சலாய நமக என்ற மந்திரத்தை சொல்லபடியே கிரிவல பாதையை சுற்றி வர வேணுங்க. நம்ம அனைவருக்குமே தலைமை குரு அகத்தியர் ஆவாருங்க. இவர்தான் பூமி முழுவதும் தமிழ் மொழியை பரப்பினார்னு சொல்லலாங்க. எனவே குருவின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க ஓம் நமச்சிவாயா என்று ஜபித்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது ஒரே முறை ஓம் அருணாச்சலாய நமக என்றோ அல்லது ஓம் அண்ணாமலையே நமக என்றோ ஒரே ஒரு முறை ஜபித்தால் கிடைத்துவிடுன்னு சொல்லலாங்க. அதே போல் இரண்டாவது முறை கிரிவலம் செல்லும் பொழுது ஓம் ஆதி கவசம் சிவ கவசம் சிவன் பிறந்த பரம கவசம் ஆதி சிவ கவசாய கட்டு சிவாக என்ற மந்திரத்தை சொன்னபடியே கிரிவலம் செல்ல வேணுங்க. இது ஒரு கட்டு மந்திரம்னு சொல்லலாங்க. ஏராளமான கட்டு மந்திரங்கள் இருந்தாலும் தலைமை கட்டு மந்திரம் இதுன்னு சொல்லலாங்க. இந்த 3 வரிகளும் சேர்ந்தது தான் சிவன் கட்டு மந்திரம்னு சொல்லப்படுதுங்க. இது நமக்கு கவசம் போல இப்பிறவி முழுவதுமே பாதுகாத்து வரணும்னு சொல்லலாங்க. மூன்றாவது முறை கிரிவலம் செல்லும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்ல வேணுங்க. சிவாய நம அம் உம் ஷிம் ஹ்லீம் ஹிம் ஓம் ரம் இம் யம் ஓம். மந்திரங்களுக்கு உரிய சாபங்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. மந்திரங்களை தவறாக பயன்படுத்தாமல் இருக்க அகத்திய மகரிஷி அனைத்து மந்திரங்களுக்கும் சாபம் கொடுத்துள்ளாருன்னு சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரம் 1,00,000 தடவை ஜபித்து விட்டால் சாப நிவர்த்தி கிடைத்து விடுன்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு எந்த மந்திரம் ஜபித்தாலும் அது பலன் தர ஆரம்பித்து விடுன்னு சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் நான்காவது முறையாக செல்லும் பொழுது நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே செல்ல வேணுங்க. நமச்சிவாயா மந்திரத்தில் இருந்துதான் ஓம் என்ற மந்திரமே பிறந்ததுன்னு சொல்லப்படுதுங்க.
ஐந்தாவது முறையாக கிரிவலம் செல்லும் போது அருணாச்சல சிவ அண்ணாமலையாரின் சிவ மந்திரங்களில் இதுவும் ஒன்றாகுங்க. இதை உச்சரிக்க அதுவும் கிரிவல பாதை முழுவதும் உச்சரித்து கொண்டே செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய முன்னோர்களின் ஆசி இருந்தால் மட்டுமே செல்ல முடியும்னு சொல்லலாங்க. ஆறாவது முறையாக கிரிவலம் செல்லும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்ல வேணுங்க. ஓம் ஆம் ஹம் ஷௌ என்ற மந்திரத்தை சொன்னபடியே கிரிவலம் செல்ல வேணுங்க. அறிந்தோ அறியாமலோ நம்ம பஞ்சமா பாதங்கள் செய்திருப்போம், செய்து வருகிறோம். இனி ஒருபோதும் செய்யாமல் இருக்க இந்த சிவ மகா மந்திரத்தை உச்சரிக்க வேண்டியது நம்முடைய கடமைன்னு சொல்லலாங்க. ஏழாவது முறையாக கிரிவலம் செல்லும் பொழுது இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேணுங்க. சிவையை நம, இது அர்த்த நாளீஸ்வர சூட்சமா மந்திரம் இதுன்னு சொல்லலாங்க. எட்டாவது முறையாக கிரிவலம் செல்லும் பொழுது இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேணுங்க. ஓம் ரிங் சிவ சிவ என்பது சைவ காயத்ரி மந்திரம்னு சொல்லலாங்க. வார்த்தைகளில் சொல்லி முடிக்க முடியாத மகா உன்னதமான மந்திரம் இதுவென்றும் சொல்லலாங்க. ஒன்பதாவது முறையாக கிரிவலம் செல்லும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்ல வேணுங்க. சிவாய நம, நமது பிறவிகளின் எண்ணிக்கையை குறைக்கக்கூடியது மகா சிவ மந்திரம் இதுவென்று சொல்லலாங்க. பத்தாவது முறையாக கிரிவலம் செல்லும் பொழுது ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் என்ற மந்திரத்தை சொன்னபடியே கிரிவலம் செல்ல வேணுங்க. இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது, அதுவும் கிரிவல பாதையில் உச்சரிக்கும் பொழுது உங்கள் கண்களுக்கு சில தெய்வீக சக்திகளை தரிசிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்குன்னு சொல்லலாங்க. 11வது முறை கிரிவலம் செல்லும் பொழுது இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேணுங்க. சிவ சிவ என்ற மந்திரத்தை உச்சரித்தபடியே கிரிவலம் செல்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த மந்திர உச்சரிப்பின் மகத்துவத்தை நம்ம உணரவே நமக்கு 12 மனித பிறவிகள் எடுக்க வேணுமா, அவ்வளவு மகத்துவம் வாய் நிரம்பியது இந்த மந்திரம்னு சொல்லலாங்க. 12வது முறை கிரிவலம் செல்லும் பொழுது சிவாய சிவாய என்று சொல்லிக்கொண்டே கிரிவலம் செல்ல வேண்டுங்க. நமது முப்பிறவியிலும் கர்ம சுமையை இந்த பிறவியில் எரிக்கக்கூடியது இந்த மந்திரமாகுங்க. 13வது முறை கிரிவலம் செல்லும் பொழுது சிவாய நம ஓம் என்ற மந்திரத்தை சொன்னபடியே கிரிவலம் செல்ல வேணுங்க. இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா சிவாலயங்களில் மட்டுமே உச்சரிக்க வேணுங்க. அதுவும் ஈசன் மனித உருவில் இருக்கக்கூடிய இடத்தில் இந்த மந்திரத்தை ஜெயிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. 14வது முறை கிரிவலம் செல்லும் பொழுது சிவாய சிவ என்ற மந்திரத்தை சொன்னபடியே கிரிவலம் செல்ல வேணுங்க. இந்த மந்திரத்தோட மகிமைகளை சொல்ல வார்த்தைகளே கிடையாதுன்னு சொல்லலாங்க. 15வது முறை கிரிவலம் செல்லும் பொழுது அருணாச்சலாய சிவ நமக என்ற மந்திரத்தை சொன்னபடியே கிரிவலம் செல்ல வேணுங்க. இந்த மந்திரத்தை 16ஆம் முறையிலிருந்து 1008 முறை வரை கிரிவலம் செல்லும் பொழுது அருணாச்சலேஸ்வரரே உங்களுக்கு மந்திர உபதேசம் செய்வாராமா. மறுபிறவி இல்லாத முக்தி அடைய இதுவே வழி என்று சொல்லப்படுதுங்க.
திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் பொழுது ஒவ்வொரு கிரிவலம் செல்லும் பொழுது ஒவ்வொரு மந்திரத்தையும் சொன்னோம்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. மலையை வலம் வந்து வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு கிரிவல வழிபாடு என்று பெயராகுங்க. கிரிவல வழிபாடு தொடங்கிய தலமாக திருவண்ணாமலை சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் திருவண்ணாமலை போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.